கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்காவது வசனம், உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த அற்புதமான காலை பொழுதிலே கர்த்தர் தருகிற வார்த்தை, உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும். அதாவது உன்னுடைய வேண்டுதலுக்கான பதில் அருள் செய்யப்படும். ஆமேன். இந்த நாளில் நிறைய பேர் ஜெபிக்கிறது உண்டு, சிந்திக்கிறது உண்டு, நினைக்கிறது உண்டு. நான் அநேக நாளாக ஜெபித்து கொண்டிருக்கிறேன், அநேக நாளாக இந்த காரியத்துக்காக காத்திருக்கிறேன், இந்த நன்மைக்காக தேவனுடைய சமூகத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதற்கான பலன் வருமா, ஜெபம் கேட்கப்படுகிறதா இல்லையா என்று அநேக சந்தேகங்கள் இருக்கிறது. ஆனா இந்த நாள்ல கர்த்தர் தருகிறார், உன்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் அருள் செய்யப்பட போகிறது. ஆமென். கர்த்தர் உன்னுடைய ஜெபத்தை கேட்கிறார். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய கண்ணீரின் விண்ணப்பத்தையும் உங்களுடைய காத்திருப்புதலையும் அவர் புறம்பாய் தள்ளுகிறவர் அல்ல. ஒருவேளை சற்று காலம் காத்திருக்க பண்ணியிருக்கிறார் என்றால் நன்மையானதை உங்களுக்கு தருவதற்காக தான். ஆமென். தேவனுடைய சமூகத்துல நீங்கள் காத்திருக்கும் போது பலனடைவீர்கள். உங்களுடைய ஜெபம், உங்களுடைய விண்ணப்பம், உங்களுடைய மனதின் ஏக்கங்கள், உங்களுடைய வேண்டுதல்களை அவர் இந்த நாளிலே உங்களுக்கு அருள பண்ண போகிறார். ஆமீன். எந்தெந்த காரியங்களுக்காக நீங்கள் காத்திருந்து ஜெபித்தீர்கள், எந்தெந்த காரியங்களுக்காக நீங்கள் வேண்டுதல் பண்ணீர்களோ அதை அவர் தருவேன் என்று இந்த நாளிலே சொல்கிறார். ஒருவேளை இந்த உலகத்துல நீங்கள் ஒரு ரிக்வெஸ்ட், அதாவது இந்த நன்மை எனக்கு தேவை, இல்லை பேங்க்ல போய் இந்த லோன் எனக்கு தேவை, இல்லை இன்னொரு ஆஃபீஸில் போய் எனக்கு இந்த ஜாப் எனக்கு தேவை அப்படின்னு நம்ம அப்ளிகேஷன் இல்லை ரிக்வெஸ்ட் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தோம்னா அது நமக்கு கன்ஃபார்ம் கிடையாது. அது நமக்கு வருமா வராதா என்று நமக்கு அது உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னால் அங்கே ஒரு மனிதனுடைய வார்த்தை இருக்கிறது, மனிதனுடைய சிந்தை, மனிதனுடைய அறிவு, மனிதனுடைய கண்ணோக்கம் எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. ஆனா நீங்களும் நானும் ஜெபித்து கொண்டிருக்கிறவர் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர். அவர் உனக்கு வேண்டியதை உனக்கு அருள செய்வேன் என்று சொன்னார் என்றால் அதை நிச்சயம் செய்வார். ஆமென். உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். என்னென்ன விண்ணப்பங்கள், என்னென்ன காரியங்களுக்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், எந்த நன்மை பெற வேண்டும் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள், எந்த வியாதியிலிருந்து சுகம் வர வேண்டும் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் ஜெபித்திருப்பீர்கள். அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. கர்த்தர் நன்மையானதை உங்களுக்கு அருள செய்வார். இந்த வசனம் அப்படிதான் சொல்லுது, உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வேன்.
ஆமென். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அவர் நன்மையானதை உங்க வாழ்க்கையில அருள் செய்வார். கலங்காதிருங்கள். அதனால ஜெபம் கேட்கப்பட்டதா படலையா என்ற சந்தேகம் வேண்டாம். நிச்சயம் நீங்கள் ஜெபித்தீர்கள் என்றால், விசுவாசத்தோடு ஜெபித்தீர்கள் என்றால், உறுதியாய் ஆண்டவரை நோக்கி பார்த்து வேண்டுதல் பண்ணீர்கள் என்றால் உங்களுக்கு அது அருளப்படும். இந்த நாள் கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்கிற நாளாய் மாறட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற நாளாய் மாறட்டும். உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படுகிற நாளாய் மாறட்டும். உங்கள் வேண்டுதல்கள் கேட்கப்படுகிற நாளாய் மாறட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.